ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உறவுகள் உனக்கு என்ன செய்தது என்று இன்னும் சில மணி நேரத்தில் உன் கண்களுக்கு காட்டப் போகிறேன். நான் சொல்லும் மூலைக்கு நீ சென்றால் உன் உறவு உனக்கு என்ன செய்ததை கண்கூடாக இன்று காணப்போகிறாய். உன் வாழ்க்கை மொத்தத்திலேயுமே துரோகங்கள் நிறைந்து இருக்கிறது. அந்த துரோகங்கள் யாரால் வந்தது என்று நீ பார்க்க தொடங்கினால் அதில் பாதி நீ நம்பும் உறவுகளாக மட்டும்தான் இருந்து வருகிறது. இந்த உறவு இப்படி செய்யுமா என்று நீ ஆச்சரியப்படும் அளவில்தான் உனக்கு துரோகம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட வேளையில் நான் சொல்லும் காரியமும் உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ச்சி கொடுப்பதாகத்தான் இருக்கிறது. உனக்கு அதிர்ச்சி கொடுக்கும் என்று இதை மறைக்க நான் நினைக்கவில்லை. உன் மனம் இதை தெரிந்து கொள்ள வேண்டியதுதான் என்னுடைய நோக்கம். அப்பொழுதுதான் இவர்களை நினைத்து வருந்தவும் மாட்டாய், அவர்களை தேடி நீ செல்லவும் மாட்டாய், அவர்களை நம்பி இனி உன் வாழ்க்கையை நீ ஒப்படைக்கவும் மாட்டாய். அதற்காகத்தான் இந்த முடிவை நான் எடுத்து வந்தேன். வாழ்க்கையில் இருக்கும் துரோகங்களை பார்த்து ஒளிந்து மறைந்தது போதும். நல்ல முடிவு இப்பொழுது எடுப்பாயா? இப்பொழுது ஒரு முடிவை எடுத்தால்தான் இனி இருக்கும் வாழ்க்கையாவது காப்பாற்ற முடியும். உன் நிலைமையில் இருந்து யார் யோசித்தாலும் இதை வருந்திக் கொண்டே இருந்தால் வாழ்க்கை என்பது நின்றுவிடும் அல்லவா? நின்ற வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்றால் உன் வாழ்க்கையை நீ திரும்பி பார்க்க வேண்டும். ஒரு முறை நீ திரும்பி பார்க்கும் நொடியே உனக்கு துரோகம் செய்தவர்கள் யார் என்று உனக்கு முழுமையாக விளங்கும். துரோகங்கள் நிறைந்த வாழ்க்கையில் நீதான் கவனமாக இருக்க வேண்டும். அலட்சியப்பட்டால் உன் வாழ்க்கையை தான் நீ இழப்பாயே ஒழிய இங்கு வேறு யாரும் எதையும் இழக்க தயாராக இல்லை. கவனமாக இருந்து உன் வாழ்க்கையை பத்திரப்படுத்திக்கொள். உன் இல்லத்திற்குள் எப்பொழுதுமே அக்கினி மூலையில், அந்த மூலையில் உன் கைகளில் ஒன்று கிடைக்கும். அது உன் நெருங்கிய உறவுகள் உன் இல்லத்திற்குள் வைத்த எதிர்மறையான பொருள் என்பதை நீ உணர்வாய். அதை உடனடியாக வெளியே எடுத்து எறிந்துவிடு. உன் இல்லத்திற்குள் அதை வைத்தது யார் என்று இருபத்தி நாலு மணி நேரத்தில் உன் கண்களில் நான் காட்டுவேன். இது உன் அம்மாவின் சத்தியம். நடப்பதெல்லாம் நல்லதுக்கே என்று நினைத்துக்கொள். தைரியமாக காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.